மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயம்ல பேசி வருகிறேன். அந்த வகையில் என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில நிறையணும்னு வேண்டிக்கிறேன். Maanyan Mayam தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. காரணம் என்னன்னா, Aanmeegam சார்ந்த அத்தனை விஷயங்களையும் உங்களுக்கு கொண்டு சேர்க்கிற ஒரு பாலமே இந்த Maanyan Mayam தான். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில, சராசரி மனிதன் வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் கலந்து போராடிய ஒரு வாழ்க்கையில அவன் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வு. உண்மைதான். வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் இன்னைக்கெல்லாம் கவலையும் கஷ்டத்தையும் யார்கிட்ட சொல்ல முடியும் சொல்லுங்க? அவனவன் ஆயிரம் கவலையோடு ஓடி கொண்டிருக்கின்ற பொழுது என் கவலையோ உங்கள் கவலையோ கேட்பதற்கு யார் இருக்கின்றார்கள்? பாதி பேருக்கு அக்கறை இல்லை, மீதி பேர்கள் அதை பொருட்படுத்துவதில்லை, அலட்சியமாக கடந்து விடுகின்றார்கள். அந்த நம்பிக்கை யாரை நோக்கி? இறைவனை நோக்கி. இந்த பாரத தேசம் எங்கும் நதிகளும் மலைகளும் கடல்களும் ஆறுகளுமே புனிதமாக போற்றப்படுகின்றன. எத்தனையோ பரிகாரம் பண்ணியாச்சு, எத்தனையோ ஆலய கதவுகளை தட்டிவிட்டோம், எத்தனையோ குருமார்கள் சொன்ன வார்த்தைகளெல்லாம் நம்பிவிட்டோம், கோடி கோடியாக மந்திரங்களை ஜபித்து விட்டோம். முடிவில் பலன் என்னவோ ஒண்ணுமே இல்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு நிகழ்வு, ஒரு அருமையான ஒரு நிகழ்வு ஒரு மனிதனை மாற்றியது. ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டுமானா நம்ம முன் வாழ்ந்து வேதனைகள் அனுபவித்து வெற்றி கொடி நாட்டியவர்களை நம்ம பார்க்கணுங்க. வெற்றி பெற்ற மனிதன் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பின்னால பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சோகம் தாங்கிய ஒரு சுமை தாங்கியா தான் நம்ம இருந்திருப்போம். அந்த வகையில பார்க்கும் பொழுது பாதசனி, ஜென்ம சனி, அர்த்தாசிரம சனி, கண்டக சனி, நாக்கில சனி, இத்தனையும் கடந்த ஒரு மனிதன், இத்தனையும் கடந்த ஒரு மனிதன் இனி என்ன செய்வது என்று கலங்கி நின்ற பொழுது அவன் மனம் நாடியது ஒருவன் தான். சாத்தானாக இருந்தால் என்ன, குட்டியாக இருந்தால் என்ன, குட்டி சாத்தானாக இருந்தால் என்ன, இந்த தேவதையின் திருவடியை நோக்கி இவன் நகர்ந்தான். அவன் நகர்ந்த கதை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம். என்ன செய்வது, நல்ல குரு கிடைக்கலிங்க. யாரெல்லாம் பார்க்குறவங்களோ குருவே குருவே என்று பாதம் படிந்தார். அவர்களெல்லாம் பொண்ணை எதிர்பார்த்தார்கள், பொருளை எதிர்பார்த்தார்கள். ஆனா இடையில அந்த விஷ்ணுமாயனே ஒரு குருவாக வந்து அருளாட்சி புரிந்தார். அப்படிப்பட்ட ஒரு விஷ்ணுமாயன் தமிழ்நாட்டுல வழிபடுவதற்கு ஒரு காலத்துல அந்த விஷ்ணுமாயா இருக்கின்ற ஆலயம் செல்கின்றேன், வழிபாடு செய்கின்றேன். அங்கே சின்ன ஒரு படம், விஷ்ணுமாயா படம் கொடுத்தாங்க. அதை எடுத்து பாக்கெட்ல வைக்கும் போது பயம். என் கூட வந்த நண்பர், ஐயோ அது குட்டிச்சாத்தான் என்று சொல்லிய பொழுது அங்கேயே போட்டேன். அந்த இடத்தை துப்புரவு செய்கின்ற ஒரு சகோதரி சொன்னாங்க, இன்னைக்கு தூக்கி போடுற, ஒரு காலத்தை இவனே உனக்கு துணையா நிற்பானாங்க. ஆனா காலம் கடந்து அந்த தாய் சொன்னது இன்னைக்கு என் இதயத்துல இரும்பதான் நின்றுட்டு இருக்குங்க. விஷ்ணுமாயா தமிழ்நாட்டில் ஒரு அற்புதமான ஆலயம் கட்ட வேண்டும். தமிழ்நாட்டின் முதல் விஷ்ணுமாயா ஆலயம் திருத்தணி முருகனுடைய ஆலயத்திற்கு பக்கத்துல 3 கிலோமீட்டர்ல அகூர் அப்படிங்கிற ஒரு பஸ் ஸ்டாப். அங்க பாதசனீஸ்வரன் ஒரு ஆலயம். அந்த ஆலயத்துல 5 அடி உயரத்துல ஒரு அற்புதமான சிலா ரூபம் விஷ்ணுமாயா, புன்னகை பூத்த ஒரு வடிவம், மகிஷம் தாங்கி ஒரு அற்புதமான சக்தி குடிகொண்டுள்ளது. கலங்கரை விளக்கம் என்றே சொல்வேன். கவலைகளுக்கு ஒரு கலங்கரை விளக்கம், துன்பமும் துயரமும் வாழ்ந்த அந்த கடல்ல விழுந்து தத்தளிப்பவருக்கு ஒரு கலங்கரை விளக்கம். ஒரே ஒரு முறை இதை பார்ப்பவர் கேட்பவர் இந்த ஆலயம் சென்று நின்று வணங்கித்தான் பாருங்கள். என் விஷ்ணுமாயா பயம் வேண்டாம். காரணம் என்னன்னா, இன்னைக்கு காரைக்குடி, புதுக்கோட்டை இந்த பகுதியில பாத்தீங்கன்னா பேரு என்ன தெரியுங்களா, பேரு சாத்தப்பன்னு சொல்லுவாங்க, சாத்தாயின்னு சொல்லுவாங்க. ஏன் இலக்கியத்துல கூட கூலவாணிகன் சீத்தலை சாத்தனான்னு சொல்லுவாங்க. கடல் கொண்ட தென்னாடு என்று கண்ணதாசன் எழுதி அதுல கூட பாத்தீங்கன்னா பூத சதுக்கம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட முன்னோர்கள் வழிபட்ட ஒரு அற்புத சக்தி தான் விஷ்ணுமாயா. திருநாவுக்கரசர் நால்வரில் ஒருவர் நாவுக்கரசர் தன்னுடைய நாவினாலே இவரை பாடியிருக்கின்றார். அப்படிப்பட்ட விஷ்ணுமாயா அவரை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். விஷ்ணுமாயாவை பொன் கொடுத்தோ பொருள் கொடுத்தோ வாங்க முடியாதுங்க. விஷ்ணுமாயா எனக்கு தான் சொந்தம், நீ எப்படி வணங்கலாம்? எங்களுக்கு உரியவன் என்னெல்லாம் உரிமை கொண்டாட முடியாதுங்க. அவன் பொது சொத்துங்க. கடலும் மலையும் நதியும் யாருக்கு சொந்தம்? பஞ்சபூதங்கள் யாருக்கு சொந்தம்? எல்லோருக்கும் பொது உடைமை தானே. அந்த வகையில பார்க்கும்போது என் விஷ்ணுமாயா எல்லோருக்கும் பொதுவானவன். யாரும் தனிப்பட்ட முறையில உரிமை கொண்டாட முடியாது. மந்திரங்கள் அற்றவன், மகா சக்தி வாய்ந்தவன், மலையத்துவ மக்களால் வழிபடக்கூடியவன். ஆதியை நம்மால் வழிபட்டு நம்மால் மறக்கப்பட்டவர்கள். கைலாயத்துல மகா கணபதி குழந்தையாக இருக்கின்றார். பசியினால் அவர் கதறும் பொழுது அருகே நின்ற கூலிவாக என்ற என் அன்னை பார்வதியின் தோழியினுடைய மார்பிலே பால் பொங்குகின்றது. அந்த பாலை அந்த குழந்தைக்கு ஊட்டுகின்றார். அதை கண்ட பார்வதி சினந்து போகின்றார். என் குழந்தைக்கு நீ பால் ஊட்டுவார்? அம்மா நானும் பெண்மை தானே என்று அவர் வணங்கி நின்ற பொழுது சபித்து விடுகின்றார். பூமியிலே சென்று பிறப்பாய். அம்மா உங்களை பிரிந்து உங்களுக்கு சேவை செய்யாமல் நான் எப்படி அம்மா வாழ முடியும் என்று கதைய பொழுது, கவலைப்படாதே மகளே, அங்கு என் அம்சத்தில் ஒன்று பிறக்கும், அதற்கு பாலூட்டு. பாருங்க எவ்வளவு ஒரு விஷயம். அதே நிகழ்வு நடக்க ஆண்டுகள் பல உருண்டோடுகின்றன. கூலிவாகை அந்த வனத்திலே அந்த வனராஜனுக்கு மகளாக பிறக்கின்றார். அழகும் அறிவும் ஒரு சேர. ஒரு நாள் அவர் ஆற்றிலே குளிக்க வருகின்றார் அருவியிலே. அப்பொழுது கிராதன் என்று சொல்லக்கூடிய வேடுவ வடிவிலே சிவபெருமான் வருகின்றார் அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுப்பதற்காக. அவ்வாறு அவர் வரும்பொழுது கூலிவாகையை பார்க்கின்றார், ஆசை கொள்கின்றார். மாலை வருவே, நீ என்னுடல் ஆக வேண்டும் என்று கூறிய பொழுது அவர் பதறி போய் விடுகின்றார். பயத்துடன் தான் வழிபடக்கூடிய காளியிடம் சென்று, அம்மா, அழகே வடிவான இந்த வேடுவன் என்னை அழைக்கின்றார் என்று கலைஞர் கவலைப்படாதே மகளே என்று அந்த கூலிவாகை வடிவிலே என் தாய் பத்திரகாளி அந்த வடிவம் தாய் நிற்கின்றால் அவர் இருவரும் இணைந்து பிறக்கின்ற அற்புத தெய்வ சக்தி தான் என்னுடைய Maanyan Mayam. அந்த குழந்தையை கூலிவாகை கையிலே கொடுத்து நகர்ந்து விடுகின்றார். அம்மா, நானோ திருமணமாகாத கண்ணி, என் கையில் குழந்தை, உலகம் என்ன பேசும், கவலைப்படாதே, மறைந்து விடுகின்றார். இதுக்குமே ஒரு தெய்வ சக்தி. எல்லாத்துக்குமே நம்ம விஷயம் நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதுங்க. மறைந்து விடுகின்றார்கள். அந்த கூலி வகை பயந்து அந்த குழந்தையை அந்த வள்ளி கொடிக்கு நடுவே வைத்து நகர்ந்து விடுகின்றார். அந்த குழந்தை எழுந்து நிற்கின்ற பொழுது காலிலே முள்குத்தி விடுகின்றது. போத்து என்று சொல்லக்கூடிய மகிஷம் ஓடி வந்து அந்த முல்லை பிடுங்கி நாவால் வருடுகின்றது. அந்த போத்தோடே அவர் வாழ்கின்றார். காலம் கணிகின்றது. அவர் கேட்கின்றார், அந்த குழந்தை ஒரு 4 வயது ஆன போது, என் தந்தை யாரம்மா? அப்ப சொல்ற, உன் தந்தையும் தாயும் நான் அல்ல, கைலாயத்தில் இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் பார்வதி. கைலாயம் நோக்கி போகும்பொழுது உள்ளே நந்தியம் பெருமான் தடுத்து விடுகின்றார், அனுமதிக்க மறுத்து விடுகின்றார். என்ன செய்வது என்று அவர் கலங்கி நின்ற பொழுது மகாவிஷ்ணு சிவபார்வதி தரிசனம் முடித்து வெளியே வருகின்றார். ஓ, இந்த வடிவத்தில் போனால் தரிசித்து விடலாம் என்று விஷ்ணு வடிவம் எடுத்து உள்ளே போய் என் தந்தை சிவனின் மடியில் அமர்கின்றார். மாயனடா நீ விஷ்ணு மாயனடா, உச்சி முகர்ந்து தலை தடவி பெயரை சூட்டுகின்றார். அப்பதான் அவருக்கு விஷ்ணு மாயன் என்ற ஒரு பெயர். பார்வதி தன் மடியிலே அவர் அழைத்து வேலனுக்கு வேல் கொடுத்த எடுத்தாய் ஒரு மந்திர புறமை கொடுக்கின்றார். ஓடி வருகின்றார் கருமுட்டி என்று சொல்லக்கூடிய கிருஷ்ண குர்ஷி, விஷ்ணுமாயனுடைய சகோதரன். அண்ணா, நம் அம்மா பிருங்காசுரன் என்று ஒரு அசுரன் கைப்பற்ற முயற்சிக்கின்றார். போராடி பார்த்து முடியவில்லை. ஓடி வருகின்றார், அவரோடு போராடுகின்றார். விஷ்ணுமாயன் மீது 491 அஸ்திரங்களை பிரயோகம் முற்படுகின்றார். ஒரு அஸ்திரம் பட்டு விஷ்ணுமாயனுடைய விரலில் இருந்து சொட்டு சொட்டாக 391 ரத்த சொட்டுகள் விழுகின்றன. ஒவ்வொரு சொட்டிலிருந்தும் ஒரு சாத்தன்மார் உருவாகி அவன் எழுதுகின்ற அம்பினுடைய விழுங்கி இறந்து விடுகின்றார். அந்த பிருங்காசுரனை அடித்தவுடன் கேட்கின்றார், கூறிய மகனே, காலம் வந்து விட்டது, நான் கைலாயம் செய்வேன், உனக்கு என்ன வர வேண்டும்? என் பொருட்டு உயிர் நீத்த இந்த 390 சாத்தன்மார்களும் உயிர் பெற வேண்டும். அப்படியே ஆகட்டும். மறைந்து விடுகின்றார் சாத்தன் சுவாமி. காலம் வருகின்றது, ஏதோ ஒரு சூழ்நிலையை அவர் வெளிப்பட வேண்டும். இந்த யுகம் கலியுகம். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் ராகவேந்திரர் அறிமுகப்படுத்தும் போது எல்லோரும் ஒன்று நினைத்தார்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மூகாம்பிகை சென்று அன்னையின் திருவடியில் அமர்ந்து நின்ற பொழுது அன்று ஏதோ பேசி நின்று அலை அலையாக அன்னை நோக்கி நகருகின்றார்கள். இப்படித்தானே என் விஷ்ணுமாயா, என் பொன்னுன்னை விஷ்ணுமாயா, கண்களில் கண்ணீர் வருவதற்கு முன் தடுப்பவன், எத்தனை துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் மாற்றக்கூடியவன். மிரட்டுகின்றார்களா, உருட்டுகின்றார்களா, பயமுறுத்துகின்றார்களா, தொலைத்து விடுவேன் என்கின்றார்களா? கவலைப்படாதீர்கள். பொன் கொடுத்து மண் கொடுத்து இவனை இன்னைக்கு நெருங்க வேண்டாம், வெளியிடங்களுக்கு சென்று வேண்டாம், யார் கொடுத்தும் விக்கிரகங்களும் நமக்கு வேண்டாம். இந்த ஆலயம் பாருங்கள், ஒரே ஒரு முறை பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய என் விஷ்ணுமாயனுடைய பாதத்தை மனமுருக நெஞ்சுருக மனமாற பிரார்த்தனை செய்தால் போதும். என் விஷ்ணுமாயனை நம்பூதிரிகளும் மற்றவர்களும் வழிபட்டிருக்கார்கள். மேகசியாமம், பிரசன்யாசம், நானாலங்கார சம்மிதம், ரத்தமாலம், பரதரம், தூம் ராட்சம், வைஷவாகனம், தண்டம், கட்கம் என்றெல்லாம் அவரை அடுக்கிக் கொண்டே போனார்கள். சேலரும் பொன்கிரீடம் மரகத வழி ஒழுகும் நல்பதக்கம் சாருஸ்ரீ பூநூலும் திருவயிற்றின் மேல் பற்றுடுத்தி ஆலோலம் பொன்முடிக்கோள் வலது கரபது பின்னி வாமகை கபாலம் சேரும் போத்தின் புறமமரம் ஒரு விஷ்ணுமாயனை தொழுதினே. நீங்க எப்படி வேணாலும் கூப்பிடுங்க, தாயாக, தந்தையாக, சகோதரனாக, மகனாக, உறவாக எப்படி அழைத்தாலும் அழைத்த குரலுக்கு ஓடி வருகின்ற ஒரு அற்புத சக்தி சிவ சுதன் என் விஷ்ணுமாயா. ஒரு முறை வந்துதான் பாருங்கள். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு ஆலயம் தமிழ்நாட்டில் முதன் முதலாக இந்த ஆலயம் அமைவதற்கு இடம் கொடுத்த பொழுது என்னிடம் எதுவுமே இல்லை, எப்படி ஆலயம் அமைக்கப் போகிறது, அமைந்திருக்கின்றது. காரணம் இந்த அதே விஷ்ணுமாயா தான் காரணம். எத்தனை துன்பங்கள், 12 ராசி 27 நட்சத்திரத்துக்காரர்கள் கலங்கியிருப்பதையெல்லாம் பார்க்கிறேன். அதெல்லாம் தூரம் வச்சிருங்க. விதி என்று சொல்வார்கள், கர்மா என்று சொல்வார்கள், அதெல்லாம் ஊரம் கட்டுங்க. எங்கேயும் போகாதீங்க, யாருக்காலையும் விடாதீங்க, எதையும் கொடுக்க வேண்டாம். ஒரு முறை தமிழ்நாட்டில் முதன் முதலாக அமைக்கப்பட்ட இந்த ஆலயம் உங்கள் ஆலயம், உங்கள் மனசால் அமைக்கப்பட்ட ஆலயம். மனசார வந்து நின்று வழிபாடு செய்யுங்கள். அப்படிப்பட்ட ஆலயம் தான் என்னுடைய பொன்னுண்ணி விஷ்ணுமாயனுடைய ஆசை, என் பொன்னார விஷ்ணுமாயனுடைய ஆலயம். எத்தனை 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 அற்புதமான சக்திகள் இந்த பூமியில சொல்லலாம். அதாவது இந்து தர்மத்துல இத்தனை தெய்வங்கள். ஆமா, உண்மைதான். நான் ஒருவன் தானே. என் மகனுக்கு தந்தை, என் பேரனுக்கு தாத்தா, என் மனைவிக்கு கணவன், இப்படி ஒவ்வொரு நான் ஒருவன் தான். உறவால் இத்தனை பாகுபாடு தானே. அப்படித்தான் என் விஷ்ணுமாயா. இவனே பிரம்மா, இவனே விஷ்ணு, இவனே சிவன், இவனே பார்வதி, இவனே மகாலட்சுமி, இவனே சரஸ்வதி. இவனுக்கு 1000 நாவு படைத்த ஆதிசேஷனாலும் சொல்ல முடியாத அற்புத சக்தி விஷ்ணுமாயா. அங்கு இங்கு எங்கு சென்று நின்றாலும் அவரை மனதார நினைத்தாலே போதும். விஷ்ணுமாயுடைய இயல்பே அதுதான். விஷ்ணுமாயா ஒன்னே ஒன்று சொல்றாங்க, என்னை நினைச்சாலே போதும், விஷ்ணுமாயன் பயம் வேண்டாங்க, அச்சம் வேண்டாங்க. குட்டி சாத்தான் என்று சொல்வார்கள். கவலைய குட்டின்னா யாரு? குழந்தை, குட்டி கண்ணன் சொல்றாங்கல்ல. சாத்தான்னா யாரு? சிவன். குட்டி சாத்தான் என்று சிவனுடைய குழந்தைங்க, சிவ சுதன். அப்படிப்பட்ட என் விஷ்ணுமாயனை தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம். ஒரு முறை வாருங்கள், எந்த நாட்டில் வேணாலும் இருக்கலாம். கவலை துன்பங்களும் துயரங்களும் எல்லோருக்கும் பொதுதானே. ஒரு முறை வாருங்கள், ஒரே ஒரு முறை வந்து மனதார நெஞ்சார வழிபாடு பற்றி செல்லுங்கள். நினைத்தது நடக்கும், நினைத்த காரியம் கைகூடும். விடையும் விதியும் நினைத்தெல்லாம் வெந்து போகாதீர்கள், குன்றி போகாதீர்கள். எத்தனை அவமானங்கள் துரத்தட்டுமனே, அத்தனையும் வெல்லக்கூடிய, நம்மளை ஆறுதல் படுத்தக்கூடிய ஒரு சுதன், சிவ சுதன் இருக்கக்கூடிய ஆலயம் தமிழ்நாட்டின் முதல் விஷ்ணுமாய ஆலயம்.